ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
விரைந்து முடித்திடு, விரைந்து முடித்திடு.
விரைந்து முடித்திடு, விரைந்து முடித்திடு.
பாதாள சாக்கடை திட்டத்தை
பாதாள சாக்கடை திட்டத்தை
விரைந்து முடித்திடு, விரைந்து முடித்திடு.
விரைந்து முடித்திடு, விரைந்து முடித்திடு.
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
அம்மா உணவகத்தை முடக்காதே,
அம்மா உணவகத்தை முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே, அம்மா உணவகத்தை முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே. அம்மா உணவகத்தை முடக்காதே.
அகலப்படுத்து, அகலப்படுத்து,
அகலப்படுத்து, அகலப்படுத்து.
அனகாபுத்தூர் பல்லாவரம் சாலையை
அனகாபுத்தூர் பல்லாவரம் சாலையை
அகலப்படுத்து, அகலப்படுத்து,
அகலப்படுத்து, அகலப்படுத்து,
அகலப்படுத்து, அகலப்படுத்து,
அகலப்படுத்து, அகலப்படுத்து.
அனகாபுத்தூர் பல்லாவரம் சாலையை
அனகாபுத்தூர் பல்லாவரம் சாலையை
அகலப்படுத்து, அகலப்படுத்து,
அகலப்படுத்து, அகலப்படுத்து.
போக்கிடு, போக்கிடு, குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு,
போக்கிடு, போக்கிடு. குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு, போக்கிடு, போக்கிடு.
போக்கிடு, போக்கிடு, குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு,
குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே.
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
சொத்து வரி உயர்வினை குறைத்திடு, குறைத்திடு, சொத்து வரி செலுத்துவதற்கு சொத்தையெல்லாம் விற்கணுமா?
சொத்து வரி உயர்வினை குறைத்திடு, குறைத்திடு. சொத்தையெல்லாம் விற்கணுமா?
சொத்து வரி செலுத்துவதற்கு சொத்தையெல்லாம் விற்கணுமா?
சொத்து வரி செலுத்துவதற்கு சொத்தையெல்லாம் விற்கணுமா?
நரிக்கு நாட்டாமை கொடுத்தால் மந்தைக்கு 2 ஆடு கேட்கிறது.
மந்தைக்கு 2 ஆடு கேட்கிறது.
நரிக்கு நாட்டாமை கொடுத்தால்
நரிக்கு நாட்டாமை கொடுத்தால்
மந்தைக்கு 2 ஆடு கேட்கிறது.
மந்தைக்கு 2 ஆடு கேட்கிறது.
ஆடாயிருந்தால் பரவாயில்லை,
ஆடா இருந்தால் பரவாயில்லை,
ஆளை விழுங்க பார்க்கிறது.
ஆளை விழுங்க பார்க்கிறது.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு. கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு. கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம்
கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம்
குடித்தவர்கள் 67 பேர்
குடித்தவர்கள் 67 பேர் மாண்டனர், மாண்டனர்.
மாண்டனர், மாண்டனர். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
பொறுப்பேற்று, பொறுப்பேற்று, பதவி விலகு, பதவி விலகு,
பொறுப்பேற்று, பொறுப்பேற்று. பதவி விலகு, பதவி விலகு.
அகற்றிடு, அகற்றிடு, மண்டி கிடக்கும் குப்பைகளை தாமதிக்காமல் அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு. மண்டி கிடக்கும் குப்பைகளை தாமதிக்காமல் அகற்றிடு.
கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள்
கொலை, கொள்ளை,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே,
பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சா போதையிலிருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்.
கஞ்சா போதையிலிருந்து, இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்.
கிடைக்குது, கிடைக்குது, விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
கிடைக்குது, கிடைக்குது. கஞ்சா கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு,
தமிழ்நாடே மாறி போச்சு.
போதைப் பொருள் கேந்திரமாக மாறி போச்சு.
போதைப் பொருள் கேந்திரமாக மாறி போச்சு.
அள்ளி தந்த வாக்குறுதிகள்,
அள்ளி தந்த வாக்குறுதிகள்
கடலளவு கடலளவு, நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ கடுகளவு கடுகளவு.
கடலளவு கடலளவு. நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ கடுகளவு கடுகளவு.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது, மின்கட்டண ரசீதை பார்க்கும் போது
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது. மின்கட்டண ரசீதை பார்க்கும்போது சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது. மின் கட்டண ரசீதை பார்க்கும் போது
மின் பார்க்கும்போது
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
மூன்றாண்டு ஆட்சியிலே மூன்று முறை மின்கட்டண உயர்வு.
மூன்றாண்டு ஆட்சியிலே மூன்று முறை மின்கட்டண உயர்வு.
ஆடத் தெரியாதோர்க்கு அரங்கம் எதற்கு?
தெரியாதவருக்கு அரங்கம் எதற்கு?
ஆடத் தெரியாதோர்க்கு அரங்கம் எதற்கு?
ஆடத் தெரியாதவருக்கு அரங்கம் எதற்கு?
ஆளத் தெரியாதவர்களுக்கு ஆட்சி எதற்கு?
ஆளத் தெரியாதவர்களுக்கு ஆட்சி எதற்கு?
பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு.
பதவி விலகு. காப்போம், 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 ஜனநாயகத்தை காப்போம்.
காப்போம், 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 காப்போம். ஜனநாயகத்தை காப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம். திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம். இந்தியா திமுக அரசு அராஜகங்களை ஒழிப்போம்.
உழைப்போம், உழைப்போம், கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம். கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ். வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் பெரும் புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
நன்றி, வணக்கம்.